தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ சாதனைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம் குறிப்பாக இன்று சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவ அவர்கள் எங்களுடைய மருத்துவர் அவர்கள் போராடி இந்தியாவிலே இரண்டு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நான்கு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள் அதே போன்று இன்று மது மதுவிலக்கு கொள்கை தமிழக அரசு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடைபிடிக்கிறது அதற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று சுகாதார கொள்கையை தமிழ்நாடு கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக பட்ஜெட்டை போடுகின்றதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவிலேயே குட்காவை தடை செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவிற்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவில் போலியோவை ஒழித்தது பாட்டாளி மக்கள் கட்சி

தமிழக அரசு அதை தடை நீக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை இப்படி தொடர்ச்சியா நீர் மேலாண்மைக்கு தமிழக அரசு மட்டுமல்ல கடந்த ஆட்சியாளர்களும் நீர் மேலாண்மையின் ஈடுபட காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆனால் நாங்கள் இருபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டினோட நீர் மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் இன்று சுற்றுச்சூழல் சம்பந்தமாக காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் சம்பந்தமான கொள்கைகள் எல்லாம் தமிழக அரசு கொண்டு வருகிறது இருபத்தைந்து சுற்றுச்சூழலுக்காக காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சீற்றங்கள் பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்தி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இவ்வளோ தகுதி உள்ள கட்சி இவ்வளோ திறமை உள்ள கட்சி இவ்வளோ கொள்கைகள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் இந்த முப்பத்தி ஆறாவது ஆண்டில் கால் வைக்கின்றோம் நிச்சயமாக வரும் காலத்தில் தமிழக மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள் என்றால் இந்த திராவிட கட்சிகள் ஏழு ஆண்டு காலம் செய்யாததை நாங்கள் ஆண்டு காலத்தில் எங்களால் செய்து முடிக்க முடியும் அந்த தகுதி அந்த திறமை எங்களிடம் இருக்கிறது இதைதான் நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்திலே அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னார்